வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 68வது அதிகாரமாக உள்ள வினை செயல் வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 680வது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை செயல் வகை என்பதற்கு ஒரு செயலை செய்யும் திறம் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 680வது திருக்குறளுக்கு செல்வோம். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். தம்மை விட வலிமையான ஒருவரை எதிர்ப்பதற்கு தம்மோடு இருப்பவர்களே அஞ்சினால் அந்த வலியவரை ஒருவர் பணிந்து ஏற்றுக்கொள்ளுதல் நலம் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், தம்மை விட வலியவரை எதிர்ப்பதற்கு தம்மோடு இருப்பவர்களே அஞ்சி நடுங்கினால் அந்த வலியவரை ஒருவர் பணிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை நாமும் பின்பற்றினால் எப்போதும் நமக்கும் வெற்றியே கிடைக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.